எங்கே?
ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகள் எங்கே?
ராணுவத்திடம் சரணடைஞ்ச உறவுகள் எங்கே? எங்கே?
சரணடைந்த உறவுகள்
தமிழ் உறவுகள் எங்கே? எங்கே?
எங்கே?
எங்கே?
எங்கே உறவுகள் எங்கே?
எங்கே? வைத்தியசாலையிலிருந்து கடத்தி செய்யப்பட்ட வேண்டும் வேண்டும்
உறவுகள் எங்கே? எமது உறவுகள் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
எமது உறவுகள் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
எமது உறவுகள்.
எலும்புக்கூடுகள் யாருடைய எலும்புக்கூடுகள்?
யாருடையது? யாருடையது?
யாருடையது? யாருடையது?
செம்மணியில் வைக்கப்பட்ட
செம்மணியில் இருக்க ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள எமது மக்களுடைய தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடு.
எங்கே? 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 ராணுவத்தால் கடத்தப்பட்ட, ராணுவத்தால் கடத்தப்பட்ட, ராணுவத்தால் கடத்தப்பட்ட, ராணுவத்தால் கடத்தப்பட்ட எங்கே? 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 ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எங்கே? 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 வேண்டும் வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். எங்கே? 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 ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. வேண்டும் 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 வேண்டும். எங்கே? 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 எங்கே?
வலிந்து காணாமலாக்கப்பட்ட யாழ் மாவட்ட உறவுகளின் தலைவர் உபதலைவர் திரு சுப்பிரமணியம் கஜேந்திரகுமார், பன்னாட்டு சமூகத்தின் கவனத்திற்கு ஈழத்தமிழ் மக்களின் எதிரான இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கு பன்னாட்டு சுதந்திர நீதி பொறிமுறை ஊடாக மட்டுமே எமக்கான நீதியை வேண்டுகின்றோம். ஸ்ரீலங்காவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், நிலத்தை இழந்தவர்கள், வளச்சுரண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகள், உறவுகள், சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள், பெண் வலையமைப்பின் மனித உரிமை பாதுகாவலர்கள் அடங்கலாக பல்வேறு வகையில் இனாளிக்கப்பட்ட உள்ளாக்கப்பட்டு வருகின்ற பாதிக்கப்பட்டு வருகின்ற வடக்கு கிழக்கில் உள்ள அம்பாறை மாவட்டங்கள், திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் ஆகிய 8 மாவட்டங்களிலும் 26 ஜூலை 2025 ஆகிய இன்றைய தினம் நாம் ஒன்று கூடி கவனஈர்ப்பு போராட்டம் ஊடாக எமது ஏகோபித்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.